யாராவது உங்களை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களா? அந்த வலி எவ்வளவு பாதிக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனா ஒரு நிமிடம் அதை யோசித்து பாருங்க. அந்த நிராகரிப்பு தான் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நல்ல ஒரு விடயமாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று. உண்மையிலேயே நிராகரிப்பு என்பது ஒரு கதவு மூடினாலும் அது இன்னொரு பெரிய உலகத்திற்கான வழியை திறந்து வைக்கும். நாம தோத்துட்டோமே என்று நினைக்கிற இடத்துல தான் ஒரு புது ஆட்டமே ஆரம்பிக்கும். இன்றைக்கு அந்த வலியே உங்களுடைய மிகப்பெரிய சக்தியாக மாறும். உங்களை அவமானப்படுத்துறவங்களை நீங்க கண்டுக்காதீங்க. வாழ்க்கை உங்களை கண்டுக்கலையா, அதை பற்றி கவலைப்படாதீங்க. அதுக்கு மேல எழுந்து நில்லுங்க. உங்களை கண்டுக்காம இருக்கிறவங்களை நீங்க கண்டுக்காம இருக்கிறது பழி வாங்குறது இல்ல, அது என் மதிப்பு எனக்கு தெரியும் என்று உங்க மேல நீங்க வச்சிருக்கிற ஒரு மரியாதையை காட்டுற ஒரு விடயம். அவங்க உங்களை மதிக்கலையண்டா அது அவங்களோட இழப்பு, உங்களுடையது இல்ல. உங்க வாழ்க்கை, உங்க சந்தோஷம், உங்க இலக்குகள், இதுல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உணர்ச்சி வசப்பட்டு எதையுமே செய்யாதீங்க. நிராகரிப்புகள் வலிக்கத்தான் செய்யும், உண்மைதான். உடனே கோபத்தில் கத்தனும் அழனும் என்று தோணும். ஆனா இங்கதான் ஒரு சின்ன திருப்பம் இருக்கு. யாராச்சும் உங்களை ஒதுக்கினா உடனே கோவப்படாதீங்க. அமைதியா யோசிச்சு பதில் சொல்லுங்க. உங்க உணர்ச்சிகளை அடக்கவே வேணாம். ஆனா அத உங்களை ஆட்டி படைக்க விடாதீங்க. உங்க சக்தி மத்தவங்க என்ன சொல்லுவாங்க என்று இல்லை, நீங்க அதுக்கு எப்படி பதில் சொல்றீங்க என்றதுலதான் இருக்கு. அத மனசுல இருந்து எடுத்துடுங்க. ஒருவர் உங்களை நிராகரிச்சுக்கிட்டா அதையே நாள் முழுக்க மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த விஷயத்த மனசுல இருந்து எடுத்துருங்க. நிராகரிப்பே ஒரு வலி அடைந்ததாக நினைக்காமல் ஒரு புதிய வழியை காட்டுறத நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்த விடயங்களை செய்யுங்க. புதுசா ஏதாவது கத்துக்கோங்க. இது உங்களை நீங்களே புதுசா தெரிஞ்சு கொள்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். உங்க மதிப்பு என்னன்னு காட்டுங்க. நிராகரிப்பு உங்க மன வலிமைய ஒரு சின்ன பிரேக் மாதிரி. அடுத்த தடவை யாராவது உங்களை மட்டம் தட்டினா கவலைப்படாதீங்க. அந்த ஆற்றல் உங்க திறமையை காட்டுறதுக்கு பயன்படுத்துங்க. மத்தவங்க உங்களை கவனிக்கல என்றதுக்காக உங்க மதிப்பு ஒன்றும் குறைந்திடாது. அது நன்றாக இன்னும் பிரகாசமாக ஜொலிக்க ஒரு வாய்ப்பாக அமையும். கொஞ்ச நாளைக்கு அமைதியாருங்க. சில நேரங்கள்ல நம்மளுடைய மௌனம்தான் சிறந்த பதிலாக இருக்கும். இது ஒரு தந்திரம் கிடையாது. உங்க சக்தியை நீங்களே திரும்ப பெறுவதற்கான ஒரு வழி. ஒருத்தர் உங்களை கண்டுக்காம இருக்கும்போது தொடர்ந்து குறுஞ்செய்தி அனுப்பியோ அல்லது கூப்பிட்டோ தொந்தரவு செய்யாதீங்க.
அமைதியா இருங்க. அந்த இடைவெளி உங்களுக்காக தான், உங்க சந்தோஷம் மற்றவங்க கையில இல்ல. அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. அவங்க நினைச்சத தப்பு என்று நிரூபிக்க இது மற்றவங்களுக்காக இல்ல, முழுக்க முழுக்க உங்களுக்காக. சந்தேகப்பட்டால் அந்த திறமையை யாராவது சந்தேகப்பட்டா இன்னும் பல மடங்கு வளர்த்து கொள்ளுங்க. அதிக மடங்கு அவங்கள செயல்களால் ஜெயித்து காட்டுங்க. இது உங்க வளர்ச்சி தான் அவங்க கேள்விக்கு பதிலாக இருக்கும். இருக்கும்போது வெளியே போய் சந்தோஷமா இருங்க. நிராகரிப்பு ஏற்பட்டால் வீட்டுக்குள்ளேயே முடங்கி அழணும் போல தோணும். ஆனா நீங்க அதுக்கு எதிர்மாறாக சந்தோஷத்தை தேடி வெளியே போங்க. நண்பர்களோட ஊர் சுத்துங்க. புதுசா ஒரு பொழுதுபோக்க ஆரம்பிங்க. இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் நிராகரிப்புகளை விட நீங்க ரொம்ப பெரிய ஆளுன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கான உறுதி, மதிப்பு, சுயமரியாதை இவற்றையெல்லாம் உருவாக்குங்க. ஆனா இதை மற்றவங்க முன்னாடி பெருசா காட்டிக்காதீங்க.